இந்த மூன்று விஷயங்கள் வாழ்க்கையை அழிச்சிடுங்க. சலிப்பு, விரக்தி, உற்சாகம் இல்லை. இப்படி இருக்கிறவங்க என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சுக்கிட்டு மேற்கொண்டு போகவே மாட்டாங்க. ஒரு எறும்பை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அது எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக போகுது, பாடுபடுது, எப்பவுமே அது சலிக்கிறதும் கிடையாது, விரக்தி அடையிறதும் கிடையாது, உற்சாகம் இல்லாமல் இருக்கிறதும் கிடையாது. ஒரு புல்லை பிடுங்கி பாருங்க, அதனுடைய வேர்கள் எந்த அளவுக்கு படர்ந்து போயிட்டு இருக்கு பாருங்க. எத்தனை முறை அது மேலே நடந்தாலும் அது மேலும் மேலும் தன்னை புதுப்பிச்சுட்டு வளர்ந்துக்கிட்டே வருங்க. எந்த உயிர்கள் இடத்துலையுமே இந்த மூன்று விஷயமும் கிடையாதுங்க. மனுஷங்க கிட்ட மட்டும்தான் இந்த விரக்தியும் உற்சாகமின்மையும் சலிப்பும் இருக்கு. அதனால இந்த மூணையுமே தள்ளி வைங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாகும். நோக்கத்துல தெளிவும் மனசுல உறுதியும் செயல்பாட்டில் முயற்சியும் இருந்தாலே வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். நம்ம எல்லாம் மகாத்மா ஒன்றும் கிடையாது இல்லைங்களா? ஏதாவது ஒரு சமயத்துல என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற சலிப்பு ஏற்படத்தான் செய்யும். எதுக்கு வாழணும் நம்ம அப்படின்ற ஒரு உற்சாகம் இல்லாத ஒரு விரக்தியும் ஏற்படத்தான் செய்யும். அது ஒரு செகண்ட் தாங்க இருக்கணும். அதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டுட்டு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை தேடி போகணுங்க.